அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அடுத்த வட இந்திய பயணத்தை பற்றின விவரம் தான். இந்த முறை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாட்டு குதிரைகளில் பெரிய ரக குதிரைகள் வந்து எடுக்க இருக்கோம். ஒரு 52 50 குழாமுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண் குதிரைகள் வந்து இப்போ 3 குதிரைகளுக்கு வந்து புக்கிங் இருக்குது. இந்த 3 குதிரைகளுக்காக நம்ம வந்து இந்த முறை வந்து பயணம் பண்ண இருக்கோம். நல்ல கலரில் கேட்டிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கருப்பில் சட்டை, சிகப்பில் சட்டை, இது மாதிரி சஞ்சாப், இது மாதிரியான குதிரைகள் வந்து கேட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு யாருக்கும் எதை மாதிரி குதிரை தேவைப்படுது, மார்வாரியில் குதிரைகள் தேவைப்படுதுனாலும் நீங்கள் வந்து நம்மளை தொடர்பு கொள்ளலாம். நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இன்று வந்து நம்மளுடைய பயணம் துவங்கலாம். 22/11/2024 இன்று வந்து தொடங்க இருக்கோம். நாளை மதியம் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் இருப்போம். அதனால் உங்களுக்கு யாருக்கும் குதிரைகள் தேவைன்னா நம்மளோட தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்பு கொள்ள முடியலன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு தேவையான குதிரைகள் உங்கள் பட்ஜெட்டில் நம்மளால் எடுத்துகிட்டு கொண்டு வந்து கொடுக்க முடியும். தொடர்ந்து வந்து நம்ம வட இந்தியாவிலேருந்து நல்ல தரமான குதிரைகளை வந்து கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். கடந்த 5 ஆண்டுகளாக வந்து இதை பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க நம்மளுடைய இந்த சேவை வந்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கிறேன். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.